السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الذين آمنوا وعملوا الصالحات. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்திலிருந்து வெளியேறுகிற கடைசி மனிதனை குறித்து பேசுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தீர்ப்புகளெல்லாம் வழங்கியதற்கு பிறகு, ஈமான் கொண்டதற்கு பிறகும் தாங்கள் செய்த பாவத்தின் காரணமாக நரகத்தில் கிடக்கிற மனிதர்களை வெளியேற்றும்படி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மலக்குமார்களை ஏவியிருப்பான். யாருடைய உள்ளத்தில் கடுகளவு இறை நம்பிக்கை இருக்கிறதோ, ஈமான் இருக்கிறதோ, அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள். கரிக்கட்டைகளைப் போல இருப்பார்கள். அவர்களில் உடலில் மாவுல் ஹயாத் என்கிற ஜீவ நதி ஊற்றப்படும் போது அவர்கள் புத்தம்புது மனிதர்களாக முளைத்திருப்பார்கள். அப்படி ஒரு மனிதர் நரகத்தின் ஓரத்தில் நரகத்தினுடைய வெம்மையை பார்த்தவாறு இருப்பார். அந்த தீச்சுவாலை அவரை கருகி கொண்டிருக்கும், அவருக்கு கடும் உஷ்ணத்தையும் வெப்பத்தையும் தந்து கொண்டிருக்கும். அவர் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வார், இறைவா என்னை கொஞ்சம் திருப்பி வை, சொர்க்கத்தை நோக்கி பார்க்கவை என்றவர் கேட்பார். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுவான், வேறெதுவும் கேட்க மாட்டாயே இதை செய்தால் என்று கேட்பான். அவரும் நிறைய வாக்குறுதிகளை தருவார். இறைவா இதை மட்டும் செய்துவிடு, நான் உன்னிடத்தில் வேறு எதையும் கேட்க மாட்டேன் என்பார். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவரை நரகத்திலிருந்து திருப்பி சொர்க்கத்தை நோக்கி வைத்திருப்பான். கொஞ்ச காலம் அவர் இருப்பார். பிறகு அல்லாஹ்விடத்திலே துவா செய்வார், யா அல்லாஹ், இந்த சொர்க்கத்தின் கதவு வரைக்குமாவது என்னை கொண்டு சேர் என்று அவர் கேட்பார். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய வாக்குறுதிகளை நினைவுபடுத்துவான். ஏற்கனவே நீ என்னிடத்தில் வேறு எதையும் கேட்க மாட்டே மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறாய் என்று. ஆனால் அவர் தொடர்ந்து பிரார்த்திப்பார், துவா செய்வார், வேண்டுதல் வைப்பார். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவரை நரகத்திலிருந்து வெளியேற்றி சொர்க்கத்தின் கதவின் அருகில் கொண்டு வந்து வைத்து விடுவார். கொஞ்ச காலம்தான். பிறகு அவர் அல்லாஹ்விடத்திலே கேட்பார், இறைவா சொர்க்கத்திற்கு உள்ளே என்னை விட்டுவிடு என்று. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சிரித்து விடுவான்.
ஏற்கனவே என்னிடத்தில் எவ்வளவு வாக்குறுதிகளை தந்திருக்கிறாய், வேறு எதையும் கேட்க மாட்டேன் என்று வேறு சொல்லியிருக்கிறாய் என்று. ஆனால் அவர் விடுவதாயில்லை, தொடர்ந்து கேட்பார். அல்லாஹ் அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டு சொர்க்கத்தில் உள்ளே நுழையச் செய்வான். அதற்கு பிறகு அவரை நோக்கி நீ ஆசைப்படு என்று சொல்வான். அவர் ஆசைப்பட அல்லாஹ் தூண்டுதலாக உள்ளுணர்வை ஏற்படுத்துவான். இதுதான் பெரிய விஷயம். ஆசைப்படு என்று சொன்னவுடன் ஆசைப்பட்டு விட முடியுமா? மனிதனுடைய ஒவ்வொரு சிந்தனையின் பின்னணியில் இறைவனுடைய ஆற்றல் இருக்கிறது. அவன் எண்ணாமல், அனுமதி தராமல், அவன் கிருபை இல்லாமல் எண்ணம் கூட உதிக்காது என்பதுதான் உண்மை. அல்லாஹ் அவருக்கு எண்ணுவதற்கான உந்துதலை, தூண்டுதலை உருவாக்குவான். அவர் எண்ணிக்கொண்டிருப்பார். எண்ணி முடித்தாயா என்று கேட்கும்போது, ஆம் முடித்துவிட்டேன் என்று சொல்லும்போது, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நீ எண்ணியதும் எண்ணியதையே போன்றதும் உனக்கு கிடைக்கும் என்று அவருக்கு சொல்லுவான். இன்னொரு ரிவாயத்திலே அதுபோன்ற பத்து மடங்கு உனக்கு கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்லுவான் என்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இவர்தான் நரகத்திலிருந்து கடைசியாக வெளியேற்றப்பட்டு சொர்க்கத்தில் கடைசியாக நுழைகிற மனிதர் என்கிற தகவலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். சொர்க்கத்தில் நுழைகிற கடைசி மனிதருக்கே இவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது என்று சொன்னால், சொர்க்கத்தில் துவக்கமாக நுழைந்தவருக்கோ கேள்வி கணக்கென்று நுழைந்தவருக்கோ எவ்வளவு வரவேற்பும் எவ்வளவு மரியாதையும் உயர் பதவிகளும் கிடைக்கும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்றுக்கொள்ளுகிற வகையில் நம்முடைய வாழ்க்கை மாற்ற வேண்டும். அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.